புலத்திலிருந்து நிலத்துக்காய் பொலிகை இணையம்.
பொலிகை ஒற்றுமை விளையாட்டுக் கழகத்தின் மாபெரும் விளையாட்டு விழாவின் முதல் நாள் பதினாறு பார்வையாளர்களாக கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு உங்களை அன்போடு வேண்டி நிற்கின்றோம். பொலிகை பொலிகை ஒற்றுமை விளையாட்டுக் கழகத்தின் மாபெரும் விளையாட்டு விழாவின் முதல் நாள் பதினாறு பார்வையாளர்களாக கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு உங்களை அன்போடு வேண்டி நிற்கின்றோம். பொலிகை ஒற்றுமை விளையாட்டுக் கழகத்தினர். ஆம்,
நீ காற்று, நான் மரம், என்ன சொன்னாலும் தலையாட்டுவேன்.
இன்னும் சில நிமிடங்களிலே இந்த போட்டிகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. செய்து அதற்குரிய பதவி இலக்கங்களை இயந்திரம் என்பன இந்த போட்டிகளிலே பங்கு பெற்றுக் கொள்ள முடியும். அந்த பங்கு பெற்றுகின்ற போட்டிகளை போட்டிகளிலே பங்கு பெற்றுகின்ற வீரர்களுக்கான ஒரு அன்பான அறிவித்தல். உங்கள் உங்கள் கழகங்கள் சங்கங்களிலே பதிவு செய்யப்பட்ட படகுகள் மாத்திரம் போட்டிகளிலே பங்கு பெற்ற முடியும்.
உதயசூரிய மகசியா.
சரி, பிரைஸ் மணி எடுத்துட்டு
எங்க எங்க ஓடுறாங்க எங்கடா?
இதிலிருந்து கண்ணவனத்துக்குள்ளால போய் அப்படி ஆ
ஓ அப்பாத்துறை.
அப்பா பள்ளிக்கூடம்.
அப்படி அப்படிங்க மல்லூர்துறை போய் மல்லூர்துறை உடுப்பிட்டி ஏறி
அப்படி அதே மாதிரி
ஆ அப்படி அதே மாதிரி.
எந்த கலகம்? அஞ்சூறு ரூபாமா இந்த பீஸ்?
இல்லை போல அதில் நான் சொல்கிறேன். மூன்று.
இல்லை.
இன்னொரு பயப்படாது.
என்ன?
எமது கழக வீர வீராங்கனை வீரர்களுக்கான ஒரு அர்த்தம் அணிந்து உந்துருளியில் செல்ல முடியும் என்பதனை அன்போடு அறிய தருகின்றோம்.
திரும்ப திரும்ப காதல் சொல்லும் கனவு காதலா.
பொலிகை ஒற்றுமை விளையாட்டுக் கழகத்தின் மறைந்த வீரர்களின் ஞாபகார்த்தமாக நடத்தப்படுகின்ற மாபெரும் விளையாட்டு விழாவில் இருக்கின்றது. எனவே இளம் சந்திரன் ஐயா அவர்களையும் ஆரம்பிப்பாளர்களாக கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நலன் விரும்பிகளில் ஆர்வலர்களில் ஒருவரான மகாலிங்கம் ஐயா அவர்களையும் இளம் சந்திரன் ஐயா அவர்களையும் மற்றும் இந்திரன் ஐயா அவர்களையும் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தயார் நிலையில் ஆரம்பிப்பிடத்திற்கு வருகை தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எனவே ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட ஆரம்பிப்பாளர்கள் உடனடியாக ஆரம்பிப்பிடத்துக்கு சென்று அந்த போட்டியினை ஆரம்பித்து வைக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எனவே வீதிகளிலே நிற்கின்ற உந்துருளிகள் மிகவும் கோலாகலமாக இருக்கின்றது. போட்டியானது அது ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. எனவே
கொஞ்சம் தூரம் வாங்க, முன்னூறு நில்லுங்க தம்பி, கொஞ்சம் முன்னூறு நில்லு மறைங்க வாங்க.
கேட்டுக்கொள்கின்றோம். முதல் நாள் முதல் நிகழ்வாக பெண்களுக்கான மரதோட்ட போட்டியானது ஆரம்பிக்கப்படவிருக்கிறது.
அவனை பெரிய பேசுக்கு வர ரவி போயிட்டு வர.
இதோ போட்டிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. முதல் நாள் முதல் நிகழ்வாக பெண்களுக்கான மரதோட்ட போட்டியானது ஆரம்பமாகி இப்பொழுது புளியண்டி சந்தையை வந்தடைந்து கொண்டிருக்கின்றது.
அவளுக்கு போ ஸ்லோ ஸ்லோவா
எனவே பார்வையாளர் பெருமக்களே,
ஏதாவது திரும்ப போகுது. நீ கொஞ்சம் எடு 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 நேரடி இந்த ஒழுங்கியால் திரும்பி ஆட்டோவை பார்த்து போன்னு போனீங்க. ஓ.
ஓகே, ஸ்லோவா. என்னடா? ஓகே, எடு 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 எடு. இதே பார்த்து ஓட தெரியாதா? ஸ்லோ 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 சொல்லு. ஓகே, எடு எடு எடு. ஸ்லோ ஸ்லோவாக போயிருக்கா. ஓகே. அவள் ஓடுவாள். ஆ,
கௌரவிக்குங்கள். வெளிக்கருவதற்கான விளையாட்டுகளாக தழுவனை சண்டை, திருத்தமர்கள், பங்குழுத்தல், வினோதோட போட்டி, கபடி இறுதிச் சுற்று, கைவேட்டல், ஆண்கள் பெண்கள் ஆகிய விளையாட்டுகள் நாளை தினம் இடம்பெறும்.
அப்படி அப்படியே போ, அதே ஸ்பீடில் போ.
எனவே பொலிகை ஒற்றுமை விளையாட்டு கழகத்தினர் நடாத்தப்படுகின்ற பங்கு கொண்டிருக்கின்றது. இந்த மரபோட்டத்திலே பங்கு பெற்று பங்கெடுக்கின்ற வீராங்கனைகளுக்கு கைதட்டி பங்கு பெறுகின்ற வீராங்கனைகளுக்கான உற்சாகம் அளிக்குமாறு அன்போடு அழைத்திருக்கின்றோம்.
ஓகே, ஸ்லோவாக போ, ஸ்லோவாக இருக்கா, ஸ்லோவாக போ, ஸ்லோவாக போ, இருக்கா, ஸ்லோவாக போ.
இது பொலிகை ஒற்றுமை விளையாட்டு கழகத்தினர் நடாத்துகின்ற மாபெரும் விளையாட்டுப் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
ஓகே, எடு. இப்போ எடு, ஸ்லோவாக ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. ஓகே, அப்படியே எடு, அப்படியே எடு. ஆ, எடு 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 எடு. Slow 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 slow. எடு எடு எடு.
கரையிலிருந்து தண்ணீர்களை பல எண்ணற்ற சாதனைகளை புரிந்த பொலிகை ஒற்றுமை விளையாட்டு கழகத்தினரால் மறைந்த கழக வீரர்களின் நினைவாக நடாத்தப்படும் மாபெரும் விளையாட்டுப் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை இன்று, பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளை மிக சிறப்பாக படகோட்ட போட்டியானது இடம்பெற்றிருக்கின்றன.
ஸ்லோ. ஆ, இப்படியே போ, இப்படியே எடு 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 எடு.
மரபோட்டத்தில் பெண்களுக்கான மரபோட்ட போட்டியானது எனது ஒலிபெருக்கி வாகனத்தை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. எனவே பார்வையாளர் மக்களும் வெள்ளடத்திலே சந்தியிலிருந்து உடுப்பிட்டி சந்தி வந்து, உடுப்பிட்டி சந்தியிலிருந்து மருது சந்தி வந்து, மருது சந்தியிலிருந்து மீண்டும் சிக்கன் சந்தி சென்று, சிக்கன் சந்தியிலிருந்து மரபோட்டத்திலே பங்கு பெற்றுகின்ற வீராங்கனைகளுக்கான உற்சாகத்தினை அள்ளி வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
சரி, எடு எடு எடு. கொஞ்சம் எடு, கொஞ்சம் மட்டும் கட்டு.
மாபெரும் விளையாட்டுப் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலம் பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று, பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளையும் நடைபெறும். முதலாம் நாள் விளையாட்டுகளாக கரவரோட்டம், கட்டுப்பரந்தடித்தல், படகோட்டம் போட்டிகள் நடைபெறும். பெண்களுக்கான மறுவோட்ட போட்டியானது நமது ஒலிபெருக்கி வாழ்ந்து பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. எனவே பார்வையாளர் மக்களை இந்த மரபோட்டத்திலே பங்கு பெறுகின்ற வீராங்கனைகளுக்கான உற்சாகத்தினை அள்ளி வழங்குமாறு தாங்களை கேட்டுக் கொள்கின்றோம். இது பொலிகை ஒற்றுமை விளையாட்டுக் கழகம் நடாத்தும் மாபெரும் விளையாட்டுப் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. முதலாம் நாள் விளையாட்டுகளாக முதல் விளையாட்டாக பொலிக்கழகங்களுக்கு இடையிலான பெண்களுக்கான மரநோட்ட போட்டியானது எமது ஒலிபெருக்கி வாழ்ந்த பின் மாபெரும் விளையாட்டு போட்டி பொலிகண்டி சந்தையிலிருந்து அப்பா பாட்டுகிற சந்தை சென்று, அப்பா பாட்டுகிற சந்தையிலிருந்து வருகின்ற மாபெரும் விளையாட்டு போட்டி.
எடு.
ஆலடி சந்தையிலிருந்து ஐக்கிய நாடுகள் சபை தமது எண்ணற்ற புகழ்களை வளர்த்த உற்சாகத்தினை அள்ளி வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இது பொலிகை ஒற்றுமை விளையாட்டுக் கழகம் நடத்துகின்ற மாபெரும் விளையாட்டுப் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
முந்த வந்து
உற்சாகம் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆவடி சந்தையிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு பொலிகண்டி சந்தி சென்று, பொலிகண்டி சந்தையிலிருந்து அப்பாவுடைய சந்தி சென்று, அப்பாவுடைய சந்தையிலிருந்து வதில் சந்தி வந்து, வதில் சந்தையிலிருந்து சிக்கன் சந்தி சென்று, சிக்கன் சந்தையிலிருந்து ஆவடி சந்தையிலே இந்த மரகத போட்டியாளர்கள் நிறைவு பெறும். எனவே பார்வையாளர் மக்களை வருகின்ற வீராங்கனைகளுக்கு உங்களது கரகோஷங்களையும்
சிங்கிஜி படிப்பால் போல தான் கிடக்கறி.
முதல் நாள் முதல் போட்டியாக பெண்களுக்கான நடுநாட்ட போட்டியானது எமது ஒளிபரப்பு வாகனத்தை சுத்திரந்து வந்து கொண்டிருக்கின்றது. எனவே பார்வையாளர் மக்களை இந்த மருதநாட்டுத்துறை பங்கு பெற்று பங்கு பெற்றிருக்கின்ற வீராங்கனைகளுக்கான உற்சாகத்தினை அள்ளி வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இது பொலிகை ஒற்றுமை விளையாட்டுக் கழகம் நடத்துகின்ற மாபெரும் விளையாட்டுப் போட்டி. பெண்களுக்கான மருதநாட்டு போட்டியினை தொடர்ந்து ஆண்களுக்கான மருதநாட்டு போட்டியும் நடைபெற இருக்கின்றது. ஆண்களுக்கான ஆரடி சந்தையிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு பொலிகண்டி சந்தி சென்று பொலிகண்டி சந்தையிலிருந்து பங்கு பெற்று வருகை கொண்டிருக்கின்ற வீராங்கனைகளுக்கான உற்சாகத்தினை அள்ளி வழங்குமாறு இருக்கின்றோம். இது உலக ஒற்றுமை விளையாட்டு கழகம் நடாத்துகின்ற மாபெரும் விளையாட்டு போட்டி. முதலாம் நாள் முதல் விளையாட்டாக பெண்களுக்கான மரவோட்ட போட்டியானது எமது ஒருவருக்கு வாரத்தை பின்தொடர்ந்து வந்து இருக்கின்றது. பெண்களுக்கான மரவோட்டம் எனவே பார்வையாளர் மக்களை இந்த மரவோட்ட போட்டியிலே பங்கு வீராங்கனைகளுக்கான உற்சாகங்களை அள்ளி வழங்குமாறு அன்போடு அழைத்திருக்கின்ற இந்த தொழுகை ஒற்றுமை விளையாட்டு கழகம் நடாத்துகின்ற மாபெரும் நடத்துகின்ற மாபெரும் விளையாட்டு போட்டி இரண்டாவது முதலாம் நாள் முதல் போட்டியாக பெண்களுக்கான மரவோட்ட போட்டியானது ஆரம்பமாகி எமது ஒளிபெருக்கி வாரத்தை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. எனவே பார்வையாளர் மக்களை இந்த மரவோட்ட போட்டியிலே பங்கு பெற்று வருகை தந்து கொண்டிருக்க வேண்டிய
இல்லை இல்லை போகட்டும் பிள்ளை.
இன்னும் வெற்றி பெற செல்வமாக கரையிலிருந்து தண்ணீரை பல எண்ணற்ற சாதனைகள் படைத்தது.
அங்க பார், கொடி பறக்குது, கொடி பறக்குது, ஓடு.
மரவோட்ட போட்டியானது நிறைபெறும் இடத்துக்கு அருகே
கொஞ்சம் விட
மரவோட்ட போட்டியிலே பங்கு பெற்று வந்து கொண்டிருந்த வீராங்கனைகளுக்காக உங்களுடைய உற்சாகங்கள் கரகோஷங்களை அள்ளி வழங்குங்கள்.
கிட்ட போ, கிட்ட கொஞ்சம் ஸ்லோ பண்ணு. சைட்டாக ஓடு, சைட்டாக ஓடு, பிள்ளைக்கு இடம் விட்டு ஓடு.
இது ஒற்றுமை விளையாட்டு கழகம் நடத்துகின்ற மாபெரும் விளையாட்டு போட்டி.
ஸ்லோ ஸ்லோ இருக்கா, ஸ்லோ இருக்கா, ஸ்லோ.
ஓடலாம், ஓடலாம்,
ஓகே, எடு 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 எடு. அந்த பிள்ளைக்கு இடத்தை விட்டுட்டு ஓடு ஜாதா, நீ ரோட்டுக்கு போகாது.
தரையிலிருந்து தண்ணீரை பல எண்ணற்ற சாதனைகள் படைத்த தொழுகை ஒற்றுமை விளையாட்டு கழகம் நடாத்துகின்ற
ஸ்லோ, அப்படியே நின்ற இடத்துல ஸ்லோ பண்ணு. இதுலேயே ஸ்லோ பண்ணு.
ஓடு, ஓடு, ஓடு.
ஸ்லோ அடி, ஆனால் சைட்டால ஓகே,
மாபெரும் விளையாட்டு போட்டியின் முதலாம் நாள் முதல் நிகழ்வாக பெண்களுக்கான மறுவாட்ட போட்டியானது தரையிலிருந்து தண்ணீரை பல எண்ணற்ற சாதனைகள் படைத்த தொழுகை ஒற்றுமை விளையாட்டு
கொடி வந்துட்டு, கொடி வந்துட்டு. ஓடமா, உனக்கு தான் முதல் பரிசு. ஓடு, ஓடு, கிட்ட வந்துட்ட, ஓடு, ஓடு.
மறுவாட்ட போட்டியிலே முதலாவது வீராங்கனையாக
சைட் பண்ணு, சைட் பண்ணு. கொஞ்சம் இடத்தை விடு பிள்ளைக்கு, பிள்ளைக்கு இடத்தை விடு.
இந்த முடங்கால திரும்பினா உனக்கு தான் பரிசு.
உளாஞ்சாத, நீ இடத்தை விடு.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றார்.
அவன் அந்த கதையை கேட்காது. நீ எடுஜாத, கிட்ட போயிட்ட பிள்ளைக்கு இஞ்சால போ.
கண்ணாடி
ஓகே, முன்னுக்காடு முன்னுக்காடு.
மாணவர்களை அள்ளி வழங்குமாறு
நீ அங்கே போய் நிப்பாட்டு.
எங்கே உங்களுடைய கரகோஷங்கள் ஓங்கி ஒலிக்கட்டும் மறுமுறை. எங்கே வீராங்கனை தன்னுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தன்னுடைய அங்கே முதலாவது வெற்றி வீராங்கனை தன்னுடைய இலக்கை நோக்கி போல சிறியவர்களாக இருந்தாலும் தன்னுடைய வெற்றி இலக்கை எட்டி பிடித்திருக்கின்ற எங்கே உங்களுடைய கரகோஷங்கள் ஓங்கி ஒலிக்கட்டும் வெற்றியாளர். முதலாவது வெற்றி வீராங்கனை தன்னுடைய இலக்கை எட்டி பிடித்திருக்கின்றார். அங்கே உங்களுடைய இரண்டாவது வெற்றியாளர் நாம் சிறியவனாக இருந்தாலும் தன்னுடைய வெற்றி இலக்கை.
ஆறி குடிக்கலாமா கொஞ்சம் கொஞ்சம் இது ரைட் ரைட் அதில்.
காரம் பெரிது என்பது போல தன்னுடைய வெற்றி இலக்கை எட்டி பிடித்திருக்கின்றாராம். எங்க உங்களுடைய கரகோஷங்கள் ஓங்கி ஒலிக்கட்டும் ஒருமுறை வீராங்கனைக்கு.